அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கம்பராமாயணத்தில் ஒவ்வொரு காண்டத்துலேயும் என்ன செய்திகள்ன்றதை ஒரு சின்ன வீடியோவாக நம்ம பார்க்கலாம். பாலகாண்டம். ராவணனை அழிக்க திருமால் மனித அவதாரம் எடுக்கிறார். தசரதன் கோசலை, கோசலையோட பேர் கௌசல்யா தம்பதியினருக்கு ராமனாக திருமால் பிறக்கிறார். ராமன் சூரிய குலத்தை சேர்ந்தவர். தசரதனுக்கு மக்கள் நால்வர். தசரதனுக்கும் கைகேயி மற்றும் சுமித்ரை ஆகியோருக்கும் லக்குவன், பரதன், சத்ருகன் ஆகியோர் பிறக்கின்றனர். தசரதனுடைய அரண்மனையில் வளர்ந்து வருகின்றனர். ராமனையும் லக்குவனையும் விஸ்வாமித்திரர் தன்னுடைய யாகத்திற்கு காவலாக அழைத்து செல்கிறார். விஸ்வாமித்திரரின் யாகத்தினை அழிக்க வந்த தாடகை என்னும் அரக்கியை ராமன் கொல்கிறார். தாடகையைப் போல யாகத்தினை அழிக்க வந்த அரக்கர்களையும் ராமனும் லக்குவணனும் அழிக்கின்றனர். மிதிலைக்கு ராமனையும் லக்குவனையும் விஸ்வாமித்திரர் அழைத்து செல்கிறார். வழியில் கல்லாக இருந்த அகலிகை ராமனின் கால்பட்டு உயிர் பெறுகிறாள். அவளை கௌதம முனிவருடன் சேர்த்துவிட்டு மிதிலைக்கு செல்கின்றனர். அங்கு சீதைக்கு சுயம்வரம் நடக்கிறது. அதில் ராமன் கலந்து கொண்டு சிவதனுசை உடைத்து சீதையை மணக்கிறார். சீதையின் தந்தை ஜனகன். சீதைக்கு ஜானகி, மைதிலி என்னும் பெயர்களும் உண்டு. கம்பராமாயணத்தில் தையல் திருமகள் சீதையை குறிக்கிறது. அடுத்த கதை சுருக்கம் அயோத்தியா காண்டம். ராமன் சீதையை திருமணம் செய்து கொண்டு அயோத்தியாவிற்கு செல்கிறார். உடன் லக்குவனும் விஸ்வாமித்திரரும் செல்கின்றனர். அயோத்தியின் மன்னனான தசரதன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய ஏற்பாடுகளை செய்கிறார். அதனை அறிந்து மக்களும் மந்திரிகளும் மகிழ்கின்றனர். மந்தரை என்னும் கூனி பரதனின் தாயான கைகேயிடம் சென்று அவளுடைய மனதினை மாற்றுகிறாள். கைகேயி தசரதன் முன்பு தன் இரண்டு வரங்களை இப்போதைய சூழ்நிலைக்கு தக்கவாறு ராமன் காடளவும் பரதன் நாடளவும் கேட்டு பெறுகிறாள். ராமன் பதினான்கு ஆண்டுகள் காட்டிற்கு செல்ல கைகேயியின் மனத்தை தோழி மந்தரை என்னும் கூனி மாற்றுகிறாள். ராமனும் சீதையும் காட்டிற்கு செல்லுகையில் லக்குவனும் உடன் செல்கிறான். மூவரும் காட்டிற்கு சென்று முனிவர்களையும் குகனையும் சந்திக்கின்றனர் சந்திக்கின்றார்கள். குகன் சிருங்கிபேரன் வே வேட்டுவத் தலைவர் என்னும் நகரின் நாவாய் தலைவன். குகனை தன்னுடைய மற்றொரு சகோதரன் என்று ராமன் பெருமையாக கூறுகிறார். தசரதன் இறந்து போனதால் இறுதி காரியங்களை செய்துவிட்டு பரதன் ராமனை காட்டில் வந்து சந்திக்கிறார். அயோத்தி அரசை ஏற்க ராமனிடம் வற்புறுத்துகின்றனர். ஆனால் ராமன் அதனை ஏற்க மறுக்கின்றார். பரதன் ராமன் மீண்டும் வந்து பொறுப்பு ஏற்கும் வரை ராமனின் பாதுகைகளை வைத்து அரசு செய்கிறான்.
அடுத்து ஆரண்ய காண்டம். ராமன் காட்டில் விராதன், சரபங்கன், அகத்தியர், சடாயு ஆகியோர்களை சந்திக்கிறார். அவர்களின் மூலமாக அரக்கர்களை பற்றியும் ஆயுதங்களை பற்றியும் தெரிந்து கொள்கிறார். ராவணனுடைய தங்கை சூர்பனகை ராமனை கண்டு காதல் கொள்கிறாள். ஆனால் ராமன் ஏகபத்தினி விரதன் என்று பிற பெண்களை ஏற்காமல் இருக்கிறான். லக்குவன் சூர்பனகையின் மூக்கினை அரிந்து அனுப்புகிறான். அதனால் ராவணனிடம் சென்று ராமனின் மனைவி சீதையை பற்றியும் அவளுடைய அழகினையும் கூறி சீதையின் மீது மோகம் கொள்ள வைக்கிறாள். ராவணன் மாயமானை அனுப்பி ராமனையும் லக்குவனையும் சீதையிடமிருந்து பிரித்து சீதையை கவர்ந்து செல்கிறார். வழியில் சடாயு சீதையை மீட்க போராடி வீழ்கிறார். சீதையை இல்லத்தில் காணாது தேடி வரும் சகோதரர்களுக்கு ராவணனை பற்றி கூறிவிட்டு உயிர் விடுகிறார் சடாயு. அடுத்து கிட்கிந்தா காண்டம். சீதையை தேடிச் சென்ற ராமனும் லக்குவணனும் கிட்கிந்தைக்கு வருகிறார்கள். அங்கு அனுமனை சந்திக்கிறார் ராமர். அனுமன் சுக்ரீவன் என்பவரை ராமருக்கு அறிமுகம் செய்கிறார். சுக்ரீவனின் மனைவி தாரையை சுக்ரீவனுடைய அண்ணன் வாலியே கவர்ந்து சென்று விடுகிறார். அதனால் ராமன் வாலியை கொன்று சுக்ரீவனின் மனைவியை மீட்கிறார். ராமனும் தன்னைப் போல மனைவியை இழந்து தவிக்கிறான் என்பதை அறிந்து சுக்ரீவனும் அவனுடைய குடிமக்களான வானரங்களும் ராமனுக்கு உதவ முன்வருகிறார்கள். சுக்கிரீவனின் அமைச்சன் அனுமன் சிறிய திருவடி ராமனுக்காக சீதையிடம் தூது சென்றவன். அங்கதன் என்பவர் தலைமையில் அனைவரும் செல்கின்றனர். ராமனுக்காக ராவணனிடம் தூது சென்றவன். வாயில் சம்பாதி என்னும் சடாயுவின் அண்ணனை சந்திக்கின்றனர். சம்பாதி இலங்கையில் சீதை சிறைப்பட்டு இருப்பதை தெரிவிக்கின்றார். இலங்கைக்கு செல்ல ஏற்றவர் அனுமன் என்று தீர்மானித்து அனுமனிடம் தெரிவிக்கின்றனர். அனுமனுக்கு அவனுடைய பெருமையை உணர்த்தி அவர் இலங்கை செல்ல விஸ்வரூபம் எடுக்கிறார். அடுத்து சுந்தர காண்டம். அனுமன் இலங்கைக்கு செல்ல வான்வெளியில் பறந்து செல்கிறார். வழியில் எதிர்படும் தடைகளை ராமநாமம் கொண்டு வெற்றி பெற்று இலங்கையை அடைகிறார். அங்கே அசோகவனத்தில் உள்ள சீதையைக் கண்டு தான் ராமனின் தூதுவன் என்று கூறி ராமனின் அடையாளமான மோதிரத்தினை கணையாழி தந்து தெரிவிக்கிறார். சீதையும் அந்த மோதிரத்தினை பெற்றுக்கொண்டு சூடாமணி எனும் மணியை தருகிறாள். ராவணனை சந்தித்து அனுமன் ராமனின் பெருமைகளை கூறி சீதையை ராமனிடம் சேர்த்து விடும்படி கூறுகிறார். ஆனால் ராவணன் அனுமன் வாயிலில் தீயிடுகிறான். அனுமன் இலங்கையை எரித்துவிட்டு ராமனிடம் சென்று சீதையை கண்டதை கூறுகிறார். இறுதியாக யுத்த காண்டம். ராமன் இலங்கைக்கு பாலம் அமைத்து வானரப்படையுடன் சென்று ராவணனுடன் போர் செய்கிறான். அப்போது ராவணனின் சகோதரன் வீடணன் ராமனுடன் இணைந்து கொள்கிறான். ராமன் ராவணனுடைய தம்பியான கும்பகர்ணன் மகன் இந்திரசித், மேகநாதன் மற்றொரு பெயர் என அனைவரையும் போரிட்டு கொல்கிறார். மேகநாதனை கொன்றவன் லக்குவன். இறுதியாக ராவணனை கொன்று வீடணனுக்கு இலங்கையை தந்துவிட்டு சீதையை மீட்டு அயோத்திக்கு செல்கிறார் ராவன் ராமன். நன்றி.